இடுக்கி சீனிக்குழியில் சொத்து பிரச்சனையை தொடர்ந்து மகனையும் மகனின் மனைவி இரண்டு பேர குழந்தைகளை தீ வைத்து கொலை செய்த வழக்கில் குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை விதித்து தொடுபுழை முட்டம் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சீனிக்குடியை சேர்ந்த ஹமீத் என்ற நபருக்கு தான் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணிக்கு தான் சீனிக்குழியைச் சேர்ந்த ஹமீத் இந்த கொலையை செய்தது. மகன் முகமது ஃபைசல், மகனின் மனைவி ஷீபா, பெண் குழந்தைகளான மெஹ்ரின், அஸ்னா போன்றவர்கள் தங்கியிருந்த வீட்டின் உள்பகுதியில் ஜன்னல் வழியாக பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து கொலை செய்துள்ளார். நள்ளிரவில் ஃபைசலும் மனைவியும் குழந்தைகளும் உறங்கிய பின்பு படுக்கை அறையின் கதவை வெளியிலிருந்து பூட்டி இரண்டு பெட்ரோல் பாட்டில்களில் தீ வைத்து உள்ளே எறிந்துள்ளார். சத்தம் கேட்டு ஓடி வந்த அருகில் வசிக்கும் நபர்களுக்கும் உள்ளே செல்ல முடியவில்லை. நான்கு பேரும் அறைகளின் உள்ளே தீப்பிடித்து மரணமடைந்தனர். சம்பவ தினத்தன்றே ஹமீதை காவலர்கள் கைது செய்தனர். பல திட்டமிடல்களுக்கு நடுவில் தான் ஹமீத் இந்த கொலையை செய்தது. பல்வேறு விசாரணைகளின் அடிப்படையில் குற்றத்தை குற்றவாளி ஒப்புக்கொண்ட நிலையில் நடவடிக்கைகள் விரைவாக நிறைவு செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து தொடுபுழை முட்டம் நீதிமன்றம் இந்த அதிரடி தீர்ப்பை வழங்கியுள்ளது. News bureau, Thodupuzha.